இப்போ நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காடந்தேத்தி ஐயனார் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ள போயிட்டு நம்ம சாமி கும்பிடலாம். வாங்க வந்துட்டோம். வாங்க இந்த பாருங்க, கடை கடத்தருவெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. இங்க வந்து கீரை, கத்திரிக்கன்று எல்லாமே விற்கும், காய்கறி எல்லாமே இருக்கும். வாங்க பார்த்துக்கிட்டே நம்ம உள்ளார போவோம். இந்த பாருங்க மணி மண்டபம்லாம் கட்டி விட்டுருக்காங்க. வாங்க போயிட்டு உள்ளார நம்ம சாமி கும்பிட்டு வரலாம். கோயிலுக்கு பக்கத்திலேயே குளம் இருக்குங்க. இங்க வந்தோம்னா ரொம்ப அமைதியா இருக்கும். அமைதியான இடத்துல அந்த சாமி அமைஞ்சிருக்கு. வந்து நல்லா சாமி கும்பிட்டு போறது. இப்ப கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். கோயில்ல போயிட்டு இப்ப இங்க குளம் இருக்கு பக்கத்துல, அதுல குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வருவோம். வாங்க.
இப்போ நாங்க வந்து குளிக்க போறோம் குளத்துல.
ஆ சரி, போய் குளி. மைக்கா இது பண்ணி நீங்க அது கோயில் குளங்க. அந்த கோயில் குளத்துல குளிச்சுட்டு தாங்க பன்னெண்டு சுத்து சுத்தணும். இங்க வந்து அது மாதிரி சுத்தணுங்கிறது ஒரு ஐதீகம். அதை சுத்திட்டு நம்ம வேண்டிக்கிட்டு இப்போ நம்ம வீட்டுல குடும்ப கஷ்டம் இல்லை குழந்தை குட்டி இல்லாதது கல்யாணம் கட்டி எல்லாத்துக்குமே வேண்டிக்கிட்டு பன்னெண்டு சுத்து சுத்தி வந்து பன்னெண்டு வாரமும் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு சுத்திட்டு வந்து சாமி கும்பிட்டு போனோம்னா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும். அதுக்குதான் இங்க வந்து நாங்க சாமி கும்பிட வந்திருக்கோம். இப்போ குளிச்சுட்டு இப்போ அந்த கோயிலுக்குள்ள போக போறோம். இங்க இது வந்து பழைய ரொம்ப நாளைக்கு உள்ள முன்னாடி உள்ள கோயில் தான். ஆனா இங்க வந்து நம்ம நினைச்சுக்கிட்டு வர்றதெல்லாம் எதா இருந்தாலும் நடக்கும். நம்ம என்ன வேண்டுறோமோ எல்லாமே நடக்கும். கூட்டமும் நிறைய வருவாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. சனிக்கிழமையும் புதன்கிழமையும் ரொம்ப விசேஷமா இருக்கும். மற்றபடி டெய்லியும் வருவாங்க. ஆனா இந்த ரெண்டு கிழமையிலையும் தான் ரொம்ப கூட்டமா இருக்கும். ரொம்ப விசேஷமா சாமிக்கு எல்லாம் செய்வாங்க. ரொம்ப பழமையான கோயில். இதுக்கு வந்து இப்ப கும்பாபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் சாமியெல்லாம் கொஞ்சம் இதா இருக்கு. இப்ப கும்பாபிஷேகம் நடக்க செய்யற போது எப்படியா இருந்தாலும் கட்டாயமா நாங்க போவோம். உங்கள்கிட்ட கும்பாபிஷேகம் நடக்கிறதெல்லாம் நாங்க வீடியோ எடுத்துட்டு வந்து போடுறோம். நீங்களும் எல்லாருமே பார்க்கலாம். இந்த பாருங்க கோயில் எல்லாரும் சுத்தி வந்துடுறாங்க பார்த்தீங்களா? இவங்க எல்லாமே வேண்டுதல் வச்சுதான் பன்னெண்டு சுத்தி சுத்தி வந்து சாமி கிட்ட போய் அர்ச்சனை பண்ணுவாங்க. இது ரொம்ப நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமிங்க. அதனாலதான் அந்த இடத்துல அது அமைதியான இடத்துல இருக்கு.
இப்போ நாங்கள் பன்னெண்டு சுற்றி சுற்றி வந்துட்டோங்க. சுற்றி வந்துட்டு இப்போ விளக்கு போட வந்திருக்கோம். விளக்கெல்லாம் போட்டுட்டு நாங்கள் உள்ள போயிட்டு இப்போ சாமி கும்பிட போகிறோம். நாங்கள் உள்ள போய் நல்ல தரிசனங்க. நாங்கள் பன்னெண்டு வாரமும் சுற்றி முடிச்சிட்டோம்னா எங்களை உள்ளார வச்சு சாமியெல்லாம் நல்ல தரிசனம், நல்லா சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா வந்துட்டோம். வந்து இப்போ நாங்கள் உள்ளார வந்துட்டோம். இந்த பாருங்க, குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வேண்டிக்கிட்டு இந்த பாருங்க தொட்டி எல்லாம் செஞ்சு கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. அப்புறம் ஒயர் கூடை, ஒயர் இருக்குல்ல, அந்த ஒயர் கூடை பண்ணுவோம்ல, அந்த ஒயர்லயே யானை குதிரை இதெல்லாம் செஞ்சு நல்லா மாட்டியிருக்காங்க பாருங்க. வேண்டுதல் வச்சு இந்த ஒயர் ஒயர்லயே குதிரை யானை எல்லாமே செஞ்சு அந்த மாட்டி விட்டுருக்காங்க. அதெல்லாம் பாருங்க. எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இந்த பாருங்க வேண்டுதல் வச்சு இந்த ஒயர்லயே யானை குதிரை எல்லாம் செஞ்சு இந்த மாட்டியிருக்காங்க பார்த்தீங்களா.
இதுதாங்க வால்முனீஸ்வரர் சாமி.
சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த இட்லி சட்னி பொடி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அதுதான் வச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வந்துட்டு நாங்கள் குளிச்சுட்டு பன்னெண்டு சுற்றி சுற்றி வந்து நல்லா சாமியெல்லாம் நல்லா திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.